Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நான் உன்னோடே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கொரிந்து பட்டணத்தில் ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னோடே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். கர்த்தர் பவுலுக்கு சொன்ன இந்த வார்த்தையை நாம் மீண்டும் மீண்டும் படித்து பார்த்தோமானால் இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் நம்மை தைரியப்படுத்துவது நமக்கு நன்கு புலப்படுகிறது. எப்படி எனில், நம்முடைய வாழ்க்கையில் இதுவரை எத்தனையோ பிரச்சனைகளை பார்த்து அவற்றை நினைத்து பார்த்து பயந்து இருக்கிறோம். அடுத்து என்னசெய்யஎன்று தெரியாமல் திகைத்திருக்கிறோம். வேறு வழியே இல்லையே என்று பயந்து போய் கவலையோடு இருந்திருக்கிறோம். ஆனால் இதுவரை நாம் சந்தித்த பிரச்சனைகளில் நம் வாழ்க்கை அத்தோடு முடிந்து விட்டதா? வழி இல்லை, உதவி இல்லை, தெரியவில்லை என்ற சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி இம்மட்டும் நாம் கடந்து வந்தது தேவனுடைய கிருபைதானே. நமக்கு வந்த பிரச்சனைகள் ஏதாவது ஒரு வழியில் ஏதாவது ஒருவர் உதவி மூலமாக வந்து முடிந்திருக்கிறதல்லவா? அது எப்படி முடிந்தது என்று யோசித்திருக்கிறோமா? அது எப்படி என்றால், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு நாம் இருக்கிற இந்த பட்டணத்தில் கர்த்தருடைய ஜனங்கள் அநேகம் பேர் இருப்பதால் கர்த்தர் தம்முடைய ஜனத்தை கொண்டு நமக்கு உதவி செய்து வழியை சொல்லி பிரச்சனையை முடித்திருக்கிறார். அன்று பவுலுக்கு உதவி செய்த தேவன் இன்று நமக்கும் அவர் தெரிந்து கொண்ட அவருடைய ஜனத்தை கொண்டு நம்மை காப்பாற்றுகிறார், உதவி செய்கிறார். உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள், உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியிடம் சொன்னது போல எரேமியா தீர்க்கதரிசி கூடவே இருந்தார். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு சொல்லியபடியே பவுலுக்கு எதிராக எத்தனை எத்தனையோ சூழ்நிலைகளும் உபத்திரவ காலங்களும் வந்தபோது கர்த்தர் பவுலுக்கு சொல்லியபடி பவுல் கூடவே இருந்து மகிமைப்படுத்தினார், மகிமைப்பட்டார். எனவே நான் உன்னோடே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்ற கர்த்தருடைய வார்த்தையை இது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்த வார்த்தை, எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் என நாம் விசுவாசித்து தைரியத்தோடு பலத்தோடு சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ்ந்தால் ஆசீர்வாதம் நமக்கு நிச்சயம் உண்டு. ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட உம்மை விசுவாசிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்த வார்த்தைகளையும் வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்றி கொடுத்ததைப் போல எங்களுக்கு நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாய் இந்த ஆண்டு முடிய இன்னும் நான்கு நாட்கள் இருந்தாலும் தேவரீர் உம்முடைய பிள்ளைகளை கொண்டே உம்முடைய ஜனங்களை கொண்டே நீரே எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி தருவீர் என்ற விசுவாசத்துடன் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.